இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி பேங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நல்லா ராக்கெட் மாதிரி டைப்பில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து கொஞ்சம் கூட தான், 1700 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கினதுங்க. ஆனால் வந்து டிசைன் வைஸ் வந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு piggy bank வந்து ஏடிஎம் மாதிரி மிஷின் வந்து மாதிரி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இப்போ வரைக்கும் நல்லா வந்து ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. சரி ஓகே, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து இதை ஆட் பண்ணுறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க. இது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தந்திருக்காங்கங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து நம்மளோட ராக்கெட்டு, இதுதான் நம்ம ராக்கெட். வேறு எந்த இதில் எதுவும் இல்லை. நம்ம ராக்கெட் பார்க்குறதுக்கே செமையாக வந்திருக்குங்க. ஸோ இதுதான் நம்ம ராக்கெட்டு. இதில் வந்து ஃபேஸ் ரெகனைசேஷன்னாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் அது அந்த மாதிரி ஒர்க் ஆகுமா தெரியல, அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அது போக கீழே வந்து பேட்ரி வந்து போடுறதுக்கு இது தந்திருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம பேட்ரினா போட்டு அதுக்கடுத்து வந்து ஃபைனலாக வந்து காட்டுறேன். பேட்ரி வந்து கீழே வந்து வாட்ச் அந்த இதில் தான் எல்லாத்தையும் கலட்டி எடுத்துகிட்டு வரணும். இதில் வந்து பேட்ரி இன்பில்டாக வந்து போட்டு தரல. சரி ஓகேங்க, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. சரி, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கின ராக்கெட் piggy bank. இது வந்து பாஸ்வேர்டு வந்து போடுறதுக்கு வந்து பட்டன்ஸ் வந்து இந்த இது தந்திருக்காங்களே. ஸோ இது வந்து மொத்தம் 12 கிட்டே இருக்குது. இங்கே வந்து ஒரு சென்சார் மாதிரி தந்திருக்காங்க. இதுதான் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிகனைஸ் வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது போக இங்கே வந்து ரூபா நோட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளக்க வந்து இன்சர்ட் வந்து பண்ணுறதுக்கு தந்திருக்காங்க. அதுக்கடுத்து பின்னாடி வந்து காயின் வந்து போடுறதுக்கு வந்து தனியாக தந்திருக்காங்க. டிசைன் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்குங்க. சரி ஓகேங்க, இதை வந்து வச்சாச்சா. இது வந்து கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. இதில் வந்து பேட்ரி வந்து ஒரு 3 பேட்ரி வந்து நம்ம தான் வந்து இதில் வந்து போடணும். ஸோ 3 பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போட போகிறோம். அது போக இதில் வந்து மேனுவல் வந்து தந்திருக்காங்களா, அந்த மேனுவல் படி வந்து பார்த்தோம்னா இதில் வந்து பாஸ்வேர்டு வந்து நம்ம வந்து நார்மலாக 000ன்னு இருக்குது. அதை ரீசெட் வந்து பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதுவும் எப்படின்னு பார்த்துடலாம். சரி ஓகேங்க, பின்னாடி வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூவை வந்து இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பேட்ரி வந்து போட்டுக்கலாம். ஒரு 3 பேட்ரி வந்து போடணும். எடுத்தாச்சு. சரி ஓகேங்க, இப்போ வந்து போட்டுக்கலாம் பேட்ரியை. இப்போ 3 பேட்ரி போட்டாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரி, அடுத்து ஸ்க்ரூ கூட வந்து அடுத்து வந்து போட்டுக்கலாம். இப்போ நார்மலாக பாஸ்வேர்டு வந்து 000. இது ஓப்பன் ஆகலைங்க. ஃபேஸை வந்து பக்கத்தில் கொண்டு போகணுமா என்னன்னு தெரில. அது கை வச்சேனுமே வந்து அந்த இது சவுண்டு கேட்குது. ஆனால் லாக் ஆகலை, வரலையே, அன்லாக் ஆக மாட்டேங்குது.
அன்லாக் ஆக மாட்டேங்குதுங்க, என்ன பிரச்சனை என்னன்னு தெரில. இப்போ வந்து இது கரெக்டாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பேட்டரியை வந்து இன்னொன்று புதுசாக வந்து வாங்கி வந்து போட்டதுக்கு அடுத்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ வந்து பாருங்கள், 0 0ன்னு வச்சதுனையும் கையை கூட வந்து முன்னாடி கொண்டு போய்க்கலாம். ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு IR sensor இருக்குங்க. ஸோ அது முன்னாடி வந்து நம்ம இது பண்ணுறப்ப வந்து அதை ரெகனைஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஏதோ இன்டரப்ட் இருக்கிறப்ப வந்து வருது. ஸோ நம்ம ஃபேஸை வந்து முன்னாடி கொண்டு போனாலும் வந்து அதை வரதான் செய்யும். ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் நார்மலாக வந்து சும்மா கையை காட்டுறது, அது போக ஃபிங்கர் பிரிண்ட்னு வச்சுருப்பாங்க, அங்கே டச்சு சென்சார் இருக்கும், அதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா ஓப்பன் ஆகுறது. ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக இந்த இது மட்டும்தான் தராங்க. இதை எடுத்ததுக்கு அடுத்து உள்ளக்க நம்ம காசு வந்து போட்டதை வந்து எடுத்துக்கலாம். பாஸ்வேர்டு வந்து போட்டு லாக் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுதான் இதில் இது மேலே வரைக்கும் வந்து பாருங்கள் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துருக்கு. சரி ஓகேங்க, இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிக்கிறது. இது வந்து அதுக்கடுத்து இன்னொருக்க பழையபடி பாஸ்வேர்டு வந்து போட்டதுக்கு அடுத்து தான் ஓப்பன் ஆகுது. இங்கே வந்து ஒன்று தந்திருக்காங்களா, இது வச்சோம் அப்படின்னா பழையபடி வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். ஸோ அது இதுதான். சரி ஓகேங்க, இதில் வந்து இப்போ வந்து நம்ம பாஸ்வேர்டை வந்து ரீசெட் வந்து பண்ணலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டு வந்து போட்டுடணும். இப்போ பாஸ்வேர்டு வந்து போட்டதுக்கு அடுத்து அதுக்கடுத்து ஆஸை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம 0 0. ஓ, இன்னொருக்கு பழையபடி பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆகலைங்க. இன்னொருக்கு அந்த மேனுவலை தான் பார்க்கணும். எதுக்காக ஆஸை வந்து பிடிச்சிட்டு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும். இதில் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கடுத்து பட்டனை என்ட்ரு பாஸ்வேர்டு வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து ஸ்டாரை வந்து ப்ரெஸ் பண்ணணும். சரி ஓகே, இப்போ வந்து பாஸ்வேர்டு வந்து 1 2 3 அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து லாக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 0 0 போட்டு பார்க்கலாம். நோன்னு வந்துடுது. 1 2 3 கரெக்டு. அவ்வளோதான், பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆயிடுச்சிங்க. ஸோ ஈஸியாக தான் இருக்குது பாஸ்வேர்டை வந்து ரீசெட் பண்ணுறது. அது போக பாஸ்வேர்டு வந்து மறந்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே இல்லை, பேட்டரியை கழட்டி போட்டுட்டோம்னா இன்னொருக்கு பழையபடி 0 0 0ன்னு செட் ஆகிக்கிறது. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப பெரிய இதுனா இல்லைங்க. சரி ஓகே, இப்போ வந்து காயின் வந்து நம்ம வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் காயின்ஸ் இந்த இதுனா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதனால் நம்ம சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து போட போகிறோம். இதே மாதிரி piggy bank வந்து என்கிட்ட நிறையா இருக்குங்க. அதனால் அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து காசை வந்து சில்லறை காயின் வந்து போடுறதுக்கு இதில் வந்து போட்டுக்கலாம். அது போக ரூபா நோட்டை வந்து போடுறது இதில் வந்து ஜஸ்ட் வச்சு விட்டாலே போதும். பல்காக வந்து போடணும்னா ஓப்பன் பண்ணி வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பாதியோட நின்றுக்கிருச்சு. ஆனால் ஒரு மியூசிக் கேட்குது. இப்போ சுற்றுது கரெக்டாக. இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. உள்ளே போயிடுச்சு அது ஃபுல்லாக. அடுத்து ஒன்று, ஏய் பாதியிலே நிற்கிது. கரெக்டாக வைக்கணும், அப்படின்னா தான் போகுது உள்ளக்க.
கொஞ்சம் கரெக்டாக வச்சோம்னா கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் சுற்றுது, கொஞ்சம் நேரம் சாங் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. அடுத்து ஒரு 500 ரூபா நோட்டு கரெக்டாக போகுது, சூப்பராக தாங்க இருக்குது. இது சின்ன பிள்ளைங்களுக்காக வாங்கினது. சரி அவங்கன்னா இந்த மாதிரி வச்சா கொஞ்சம் மணி சேவ் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சவுண்டோட பாட்டு வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பாட்டு வந்து படிச்சுக்கிட்டு இருக்குது. சரி ஓகே, இது நல்லா தாங்க இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன கொஞ்சம் ரேட் அதிகம், ஆனால் வந்து மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே வந்து எனக்கு தோணுது நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது. நல்லா ராக்கெட் மாதிரி டிசைனில் சூப்பராக ஸ்பேஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாஸ்வேர்டு 123 என்ன இப்போ நோன் சொல்லுதுங்க, நோன் சொல்லுது. 00ன்னு வச்சா நம்ம பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணாமே அதுவாக ரீசெட் ஆகிக்கிருச்சு. சரி ஓகே, சரி ஓகே, இப்போ வந்து நம்ம சேவ் பண்ண மணியை வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து அந்த சில்லறை காயின் வந்து அங்கே எங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் வந்து போய்க்கிறதுங்க. ஸோ அதனால் நம்ம பார்த்து இப்படி தட்டி விட்டு தான் எடுக்கணும். கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான் இதில். ஸோ இதை வந்து நம்ம சேவ் பண்ணதை வந்து எடுத்துக்கலாம். சரி ஓகேங்க, இதில் வந்து மணி வந்து சேவ் பண்ணுறதுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னென்ன பிக்கி பேங்க்னா வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போனா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்ஜெட் மாதிரி அது money bank, piggy bank இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது. நான் சின்ன வயசுலனா இருக்கும் போது என்ன செய்வேன்னா, சின்னதாக வந்து அந்த சில்வர் பானை வந்து ஒன்று இருக்கும், அதில் தான் வந்து மணி வந்து காசு வந்து சில்லறை காயினாக வந்து போட்டு போட்டு சேர்த்து வைப்பேங்க. நிறையா சேர்த்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஒன்று வந்து வச்சுருப்பேன். அதில் வந்து அதாவது நான் படத்தில் பார்த்த அந்த இது வந்து சின்ன இதை வந்து கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, மஞ்சள் துணியை வச்சு அந்த உண்டியல் மாதிரி, அந்த இதை வச்சு தான் நான் வந்து அதை வந்து ஒரு துணியை வந்து கெட்டி கயிறை வச்சு கெட்டிட்டு அதில் வந்து ஒரு கீரையில் வந்து போட்டு அதில் சேர்த்து வச்சுருக்கேன். அது போக வந்து இந்த மண்பானை மாதிரி சின்னதாக இருக்கும், அதுலேயும் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நம்ம ஸ்கூல்லாம் படிக்கும் போது வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் இருக்கும், அது வந்து ஒரே ஒரு தடவை வாங்கியிருக்கேன். அதனால கொஞ்சம் பெருசாக வாங்கி அது ஃபுல்லாக சேர்த்து வச்சு கடைசியாக அது மேலே உள்ளதை வெட்டினா அதை நான் மணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்போ இருந்தே சேர்த்து வைக்கிற ஒரு பழக்கம் இருந்து அப்படியே வந்து கொண்டு வந்தது. ஸோ அப்போ அந்த மாதிரி இதுவும் நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தரலாம். ஆனால் இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் மணியை வந்து சேவ் பண்ணுவாங்க அந்த மாதிரி வந்து நினைக்கிறாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி கேட்ஜெட் அதனால தான் வந்து அதிகமாக வந்து ஆன்லைனில் சேல் ஆகிக்கிட்டு இருக்குங்க. சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.